போய் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தில் ஒரு கம்பெனியில் போய் வேலை செஞ்சால் பெருமையாக பேசுவாங்க, ஐயோ என் மகன் இந்த கம்பெனியில் வேலை செய்கிறான், அங்கே வேலை செய்கிறான் அப்படின்னு பெருமையாக பேசுவாங்க. ஆனால் நம்ம உட்காந்த இடத்துல அதை விட மூணு மடங்கு சம்பாதிச்சாலும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு பத்து வயசுலேருந்து கோழி வளர்த்துட்டு இருக்கேன். இப்போ எங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே இருக்கிறது மட்டும் ஒரு ஐம்பது சேவலுங்க இருக்கும். வெளியே இருக்கிறவங்க குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது குட்டிங்க இருப்பாங்க. பொட்டைங்க ஒரு முப்பது நாற்பது பொட்டைங்க இருப்பாங்க இந்த பண்ணையை பொறுத்தவரையிலும். டென்த்தில் four five six school second, plus டூவில் one one double zero seven first mark. Higher studies வந்து B aeronautical engineering. Systematic லைஃப்லாம் எனக்கு பிடிக்க பிடிக்காது, போயிட்டு உக்காந்துக்கிறது அதெல்லாம் செட் ஆகாது. அதனால் வந்து இதே பிஸ்னஸை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எந்த இன்கம் கணக்கு போடும்போது நம்ம வேலைக்கு போய் சம்பாதிக்கணுமா அப்படின்ற மைண்ட் தாட் எனக்கு அப்போவே வந்துச்சு. காலேஜ் படிக்கும் போது வந்துச்சு, நம்ம வேலைக்கு போகணுமா அப்படின்ற மைண்ட் தாட் வந்துச்சு. நீங்கள் ஒரு முட்டையை கொடுத்தா நான் பார்ப்பீங்க, ஒரு பதினஞ்சு ரூபா சேல் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்பீங்க. ஆனால் நான் ஒரு முட்டையை பார்த்தா எப்படி தெரியுமா, ஒரு மாதம் இதை மெயின்டைன் பண்ணேன்னா அந்த முட்டை வந்து இரநூத்தம்பது ரூபாய் என்னை பொறுத்தவரையிலும். அடுத்த ஒரு மாதம் பாதுகாத்தோம்னா அந்த முட்டை வந்து ஐநூறுரூபா. ஆறு மாதம் வரையும் பாதுகாத்தோம்னா ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு கணக்கு வச்சுப்போம். அதுக்கு மேலே ஒரு மூணு மாதம் கண்டினியூவாக பார்த்தோம்னா ஒரு ஒம்பது மாதம் பத்து மாதம் பார்த்தோம்னா ஒரு பட்டா, நார்மல் பட்டா மூணாயிரத்துலேருந்து நாலாயிரம் ரூபாய் விற்கும். என்னோடய பேர் குமரேசன். நான் திருப்பத்தூர் மாவட்டம் புதுப்பேட்டை கல்நார்சம்பட்டி வில்லேஜில் இருக்கேன். எனக்கு வந்து முப்பது வயசு ஆகுது. ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே கோழி வளர்த்துட்டு இருக்கேன். இதுக்கு முன்னால் எங்கள் அப்பா வளர்த்துட்டு இருந்தாங்க. அதை நான் சின்ன வயசுலேருந்து பார்த்து நான் ஸ்கூல் போக ஆரம்பிக்கும் போது கோழி வளர்த்துட்டு இருக்கேன். எனக்கு நல்லா தெளிவான ஒரு பத்து வயசுலேருந்து கோழி வளர்த்துட்டு இருக்கேன். இப்போ எங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே இருக்கிறது மட்டும் ஒரு ஐம்பது சேவலுங்க இருக்கும். வெளியே இருக்கிறவங்க குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது குட்டிங்க இருப்பாங்க. பொட்டைங்க ஒரு முப்பது நாற்பது பொட்டைங்க இருப்பாங்க இந்த பண்ணையை பொறுத்தவரையிலும். நான் இன்னொரு இடத்துலையும் வச்சுருக்கிறேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நூறு குட்டிங்க இருப்பாங்க. seval கம்மியாக இருக்கும் அங்கே. பொட்டைங்க ஒரு முப்பது நாற்பது பொட்டைங்க அங்கே இருக்கும். அது போக என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விட்டு வச்சுக்கிறதெல்லாம் சேர்த்து கணக்கு போட்டோம்னா நூறு சேவலுக்கு மேலே இருக்கும் இன்னும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் இங்கே எல்லாம் ஒரே இடத்துல மெயின்டைன் பண்ண முடியாது. இது வந்து மற்ற கோழிங்க மாதிரி நாட்டு கோழிங்க மாதிரி இல்லை, ஒரே இடத்துல எல்லாத்தையும் வச்சு பார்த்துக்கிறதுக்காக. இது வந்து சண்டை ஒன்று ஒன்றா செப்பரேட் செப்பரேட்டாக தான் வச்சே ஆகணும். கொஞ்சம் ஏமாந்தோம்னா எல்லாம் சண்டை போட்டு நிறைய சேதாரம் ஆகிடும். அதனால் வந்து பிரித்து பிரித்து தான் வச்சுருக்கோம்.
ஆரம்ப காலகட்டத்தில் சேவல் வளர்க்கும் போது நீங்கள் எவ்வளோ நான் கஷ்டங்கள் பார்த்துருப்பீங்க, அதை பற்றி?
அதெல்லாம் எனக்கு எதுவும் இல்லை ஜி. நான் எனக்கு கஷ்டமெல்லாம் இல்லை. நான் எதுவும் காசு போட்டு வாங்கலை. ஒன்று ரெண்டு கோழிங்க வாங்கினேன் ஸ்டார்டிங்கில். அதை வச்சு நான் ஸ்கூல் போயிட்டு இருக்கும்போது வந்து வளர்த்துட்டு இருந்தேன். அது அப்படியே ப்ரீட் ஆகி ப்ரீட் ஆகி எக்ஸ்ட்ரா ஆகி வளர்த்துட்டே இருந்தேன். அப்போ வந்து விற்றுட்டு செலவுக்கெல்லாம் அதே தான் யூஸ் பண்ணியிருப்பேன். நான் யாருக்கிட்ட வீட்டில் எல்லாம் கேட்டதில்லை இது வரைக்கும். எங்கள் அப்பா அம்மாவும் எனக்கு செலவு கொடுக்கணும்னு அவங்க நினச்சாங்களா இல்லையா கூட தெரியாது. நான் யூஸ் பண்ண அது என்னோடய கோழிங்களை யூஸ் பண்ணிக்கினேன். அப்புறம் காலேஜ் போக ஆரம்பித்தேன். ஸ்கூல்லும் நல்ல மார்க் எடுத்ததுனால நம்மளுக்கு அது இது ஏன் வளர்க்குற அப்படின்னு ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. யாரும் என்னை திட்டினது கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலேஜ் போனேன். காலேஜ் முடித்தேன். அதுக்கப்புறம் எங்கே வேலைக்கு போகிறது இங்கே போகிறது இன்டர்வியூ அது இது அட்டன் பண்ணி எல்லாம் பாஸ் ஆகி கால் லெட்டர் அது இது லேட் ஆகி அதுவும் போக இந்த சிஸ்டமேட்டிக் லைஃப்லாம் எனக்கு பிடிக்க பிடிக்காது. போயிட்டு உக்காந்துக்கிறது அதெல்லாம் செட் ஆகாது.
அதனால் வந்து இதே பிஸ்னஸாக பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
நான் என்ன கோர்ஸ் படிச்சீங்க? அப்போ டென்த்து டுவெல்த்து எவ்வளோ மார்க் ரேங்க்? அது
நான் டென்த்தில் four five six school second, plus டூவில் one one double zero seven first mark. அது முடிச்சுட்டு ஹையர் ஸ்டடீஸ் வந்து BE Aeronautical Engineering. விலைக்குன்னு வாங்கினது வந்து ரெண்டே கோடி தான். ரெண்டு ஒரு ஜோடி ஒரு அஞ்சு மாதம் விலைங்க ஆயிரத்தி எழுநூறுவா கொடுத்து வாங்கினேன்.
ஒரு ஜோடி. அது
அவ்வளோதான் நான் வாங்கினது கோழிங்க. அதுக்கப்புறம் நான் கோழி வாங்க கிடையாது. அதே கோழிங்க தான் டெவலப் பண்ணி எங்கள் வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க, கடை வச்சிருந்தனால யாரும் கடையில் இருப்பாங்க, நான் வீட்டிலே வளர்ப்பேன். நிறையா கூண்டுங்க வந்து வீட்டிலே இருக்கிறதுனால கூண்டுலேயே வச்சு நிறையா வளர்க்குவேன். காலேஜ் போயிட்டு வந்து தீனி போட்டு இதே தான் எனக்கு வேலை. காலேஜ் போவேன், கோழிங்களை பார்த்துக்குவேன், வேறு எங்கேயும் போக மாட்டேன். காலேஜ் போவேன், கோழிங்களை பார்த்துக்குவேன், அவ்வளோதான். எனக்கு ஏதாவது செலவுக்கு வேணுமோ ஒன்று எடுத்து விற்றுருவேன். இதே தான் எனக்கு வேலை. அப்படியே இது எந்த இன்கம் கணக்கு போடும்போது நம்ம வேலைக்கு போய் சம்பாதிக்கணுமா அப்படின்ற மாதிரி மைண்ட் தாட் எனக்கு அப்போவே வந்துச்சு. காலேஜ் படிக்கும்போது வந்துச்சு, நம்ம வேலைக்கு போகணுமா அப்படின்ற மைண்ட் தாட் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா வேலைக்கும் ரெண்டு மூணு இடத்துல தேடணும். அவங்க சொல்கிற சேலரிக்கும் எனக்கு செலவு கூட பத்தாது. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு கண்டிஷன். அதனால் வந்து நான் வேலைக்கு போகிற ஐடியா அப்போவே விட்டுட்டேன். பேசிக்காக எனக்கு வே இன்ட்ரெஸ்டே இல்லாத விட்டுட்டேன், அவ்வளோதான்.
நான் seval valarppu அப்படின்னு சொல்லும்போது எப்படி நான் நம்ம சொல்லுவோம், எந்த மாதிரியான இடம் சூஸ் பண்ணணும், எப்படி வளர்க்கணும் அப்படின்னு ஒரு இது இருக்கணும்ண்ணா உங்களை உங்கள் ஐடியா பொறுத்த வரைக்கும்.
இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயில் சார்ந்த இடமா இருக்கக்கூடாது, வெயிலுக்கு தாங்காது. அதே மாதிரி ரொம்ப கோல்டான இடமா இருக்கக்கூடாது, நிறையா சளி கோல்டு அந்த மாதிரி நிறையா வரும். அதனால் ஒரு நார்மலான வெப்பம் இருக்கிற மாதிரி இடம், வெயிலும் இருக்கணும், காத்தோட்டமாக இருக்கணும். முக்கியமாக காத்தோட்டம் இருக்கணும். காத்தோட்டம் இல்லாமல் அடித்த மாதிரி இருந்துச்சுன்னா நிறைய டிசீஸ் பரவும். அதனால் வந்து காத்தோட்டமாக இருக்கிற இடமும் நார்மல் ஹீட் இருக்கிற மாதிரி ஒரு இடமா இருக்கணும், அவ்வளோதான்.
நான் அதை தனித்தனியாக கூண்டாக பிரித்து வைக்கிறதுக்கு என்னென்ன ரீசன் அது தனித்தனியாக?
இது குழந்தைங்களா இருக்கும்போது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவங்க இவங்க வந்து பேசிக்காக ஒரு ரெண்டு மாதம் குட்டியாக இருக்கும்போது ஒரு முறை சண்டை போட ஆரம்பிக்குவாங்க. அவங்களுக்குள்ளேயே சண்டை போடுவாங்க, சமாதானம் ஆகிடுவாங்க. ஒரு நாலஞ்சு மாதம் குட்டியாக இருக்கும்போது ஒரு முறை சண்டை போடுவாங்க, சமாதானம் ஆகிடுவாங்க. அதுக்குள்ளேயே பார்த்தோன்னா நிறைய நிறைய சேதாரம் ஆகும், மண்டையெல்லாம் கிழிஞ்சி ஏகப்பட்ட சேதாரம் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு சண்டை வர ஆரம்பிச்சிச்சுன்னா சமாதானன்றது கிடையாது. கடைசி வரையும் யார் சாகுறாங்களோ யார் பொழைக்கிறாங்களோ பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலை வந்துடும். சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கும், சாகுற வரையும் சண்டை போடுறோன்னு. அதனால ஒன்று ஒன்றா தனித்தனியாக வச்சா தான் மெயின்டைன் பண்ண முடியும், இல்லைன்னா வைக்க முடியாது.
நான் பொதுவாக சேவலை சேவல்னு சொல்லுவாங்க, பொட்டைக்கோழின்னுவாங்க. நீங்கள் அவங்கள வாங்க போங்கன்றீங்க. அப்போ அதுக்கும் அதுக்கும் ரிலேஷனை பற்றி சொல்லுங்கண்ணா, சேவலுக்கும் உங்களுக்கும்.
அது அப்படி இல்லை ஜி. நான் நான் என்ன சொல்கிறேன், இப்போ ஆளுங்கிட்ட பழகுறோம்னா அவங்க நம்ம எப்படி பழகுறோமோ அதே மாதிரி தான் எனக்கு வந்து பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்த்தா இவங்க தான். ஆளுங்க நான் அதிகமாக ஆளுங்கடை பழகுறத விட அதிகமாக இவங்க கடை தான் பழகுறேன். அதனால் வந்து நான் இவங்க தான் அப்படி தான் சொல்லுவேன் நான். எனக்கு அது பழகிடுச்சு. இவங்க அவங்க அப்படி தான் பேசுவேன். குட்டிங்களை குட்டிங்கன்னு தான் சொல்லுவேன், வேறு எதுவும் சொல்ல முடியாது. எனக்கு அப்படி பழகிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இதில் வந்து ஸ்பெஷலாக வேறு எதுவும் இல்லை.
நான் இவங்களை பராமரிக்கிறதுக்காக நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க? ஆக்சுவலாக வெயில் காலத்தில் அதிகமாக வெயில் இருக்குது, சில ஒரு நோய்ங்கெல்லாம் வருது.
என்ன இல்லை, வெயில் காலத்தில் நம்ம இந்த லிவர் டானிக் சிரப்பு, பவுடரெல்லாம் இருக்குது அதுக்குன்னு.
நாட்டு மருந்து யூஸ் பண்ணுறீங்களா? அதை பற்றி
இல்லை, நாட்டு மருந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல, நம்மளுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக தெரியாது. உண்மை சொல்ல போனால் அப்படி தான். ஒரு சிலர் தெரியும், இந்த கோல்டு ஆகும்போது நாட்டு மருந்து கொடுக்குறது அதெல்லாம் கொடுப்போம். மற்றபடியெல்லாம் எதுவும் கொடுக்க மாட்டோம். இந்த சிப்பாலாக்சின் பவுட்ரு, ஓஃப்ளாக்சின்னு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துட்டே இருப்போம் வெயில் காலத்தில். அதனால் அந்த கிளைமேட் சேஞ்சஸில் எந்த பிரச்சனையும் வராது.
அதோடைய உணவு முறைன்னு பார்த்தா அதுக்கு என்னென்ன கொடுக்கணும் சேவலுக்கு?
எல்லாரும் வித்தியாச வித்தியாசமாக இருப்பாங்க. ஆனால் நான் வந்து கேழ்வரகு, கம்பு இது ரெண்டை தவிர வேறு எதுவும் வைக்க மாட்டேன். குளிர்காலம்னா கம்பு அதிகமாக சேர்த்துப்பேன், வெயில் காலம்னா கேழ்வரகு அதிகமாக சேர்த்துப்பேன், அவ்வளோதான். தீனி வந்து ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி லிஸ்ட் வச்சுருப்பாங்க. அவங்க அவங்க கன்வீனியன்ட்டுக்காக ஒன்று ஒன்று ஒரு சில பொருள் மாற்றிருப்பாங்க, மற்றபடி பேசிக் எல்லாமே இருக்கும். இதில் கருப்பு கொண்டக்கடலை, கொள்ளு, பச்சைப்பயிறு, கருப்புளுந்து, நத்த சூரி விதை, சீரகம், கடுக்காய், ஜாதிக்காய், மாசிக்காய், சுக்கு, ஏலக்காய், திப்பிலி, வால்மிளகு, கருஞ்சீரகம், மஞ்சள் கொம்பு, குதிரைவாலி அரிசி, வெள்ளரி விதை, வெள்ளைச்சோளம், சிவப்பு சோளம், மக்காசோளம், தும்ராஷ்டமம், அதிமதுரம், அக்கர்கரா வேறு, நீர்முள்ளி விதை, லவங்கப்பூ, தாமரை இதழ், ரோஜா இதழ், சாரண வேறு, ஆப்பிள் விதை, மாதுளை விதை, பூசணி விதை, ஆல விதை, அரச விதை, அத்தி விதை, சுருள்பட்டை, வெள்ளை எள்ளு, வெந்தயம், மூங்கில் அரிசி, கருப்பு அரிசி, இதெல்லாம் சேர்த்து மாவாக அரைச்சி நல்ல எண்ணெயில் ரொட்டி சுட்டு நல்லா இடித்து கோழிக்கு ஊட்டணும். மதிய தீனி வந்து இது இது கூட வந்து சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, தக்காளி ஹீட் ஆகாமல் இருக்குது. இது எல்லாமே கொஞ்சம் ஹீட்டான பொருளுங்க. சாப்பிட்ற பொருள் வந்து உடம்புல ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்காக கூலிங்கான பொருளும் சைடில் கொடுத்துக்கணும்.
கோழிக்கு ஒரு சில நோய்கள் வருதுன்னா அதெல்லாம் வந்து த தப்பிக்கிறதுக்காக ஏதாச்சும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க?
என்னதான் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் நோயிலேருந்து காப்பாற்றுறதுலாம் ரொம்ப கஷ்டம். நம்ம வேக்சின் பண்ணி வச்சுக்கலாம். எவ்ரி மூணு மாதத்துக்கு ஒரு முறை வந்து வேக்சின் பண்ணிக்கலாம். என்னன்னாக்க வேக்சின் பண்ணாலும் நோய் வராதான்னு சொல்கிறதுக்கெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கிடையாது. நோய் வந்தாலும் நூறு கோழி இருக்கிறதால பத்து கோழி தான் ஆகும், மீதி தொண்ணூறு கோழி காப்பாற்றிக்கலாம், அவ்வளோதான் முடியும். நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாத்தையும் காப்பாற்றணுன்றதெல்லாம் அதெல்லாம் சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் நடக்காது. நம்ம ஒரு பத்து கோழி போய்ட்டு மீதி காப்பாற்றிக்கலாம். வேக்சின் பண்ணாமல் இருந்தோம்னாக்கா மோஸ்ட்லி ஒரு எயிட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் காலி ஆகிடும்.
என்னென்ன வேக்சின் பண்ணுறோம் அதுக்கு? அது
குட்டிங்களை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து லெசோட்டை போட்டுருவோம். பெருசு ஒரு வாரத்துக்குள்ளே, ஒரு மாதத்துக்குள்ளே ஆர்டிவி இன்ஜெக்ஷன் போட்டுருவோம். அதுக்கப்புறம் மூணு மாதம் ஆகும்போது ஆர்டிவிகே இன்ஜெக்ஷன் போட்டுருவோம். அதுக்கப்புறம் கண்டினியூ ஆர்டிவிகே இன்ஜெக்ஷன் மூணு மாதத்துக்கு ஒரு முறை. இதுதான் கோழிங்களை ஓரளவுக்கு காப்பாற்றி வைக்கும். அது போக நம்ம அந்த கிளைமேட் சேஞ்ச், செபாலக்சின் பவுட்ரு, அந்த மாதிரி பி காம்ப்ளெக்ஸ் டானிக்கு வெயில் காலத்தில் இந்த மாதிரி கலந்து வச்சோம்னா கொஞ்சம் தவிர்க்கலாம், நோய் வரத்தை தவிர்க்கலாம், வந்தாலும் காப்பாற்றிக்கலாம்.
ஆனால் அந்த கேவுரை ஊற வச்சு கொடுத்தீங்களா, நான் பார்க்கும்போது வெளியே பார்த்துங்க, ஊற வைக்கிறதுக்கு என்ன ரீசன்?
டைஜஷன் ஈஸியாகும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம அப்படியே வச்சோம்னா உள்ளே போய் கட்டியாக அப்படி நின்று கொஞ்சம் டைஜஷன் கொஞ்சம் கஷ்டம் ஆகும். ஊற வச்சோம்னா கொஞ்சம் ஈஸியாக டைஜஷன் ஆகும்.
ஆ எத்தனை வேளை நான் சாப்பாடு கொடுக்கணும் சேவலுக்கு? ஆக்சுவலி
நாங்கள் இந்த சேவலங்களை பொறுத்தவரை ஒரு வேளை தான் தீனி வைப்போம். வெளியே இருக்கிற கோழிங்களுக்கு எப்போவுமே தீனி இருக்கும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தீனி இருக்கும். இந்த மதிய நேரத்தில் மட்டும் இருக்காது. காலையிலேருந்து இருந்தால் இப்போ வரையும் இருக்கும், திருப்பி சாயந்தரம் வச்சு திருப்பி அடுத்த நாள் வரையும் இருக்கும். ஆனால் உள்ளே இருக்கிற சேவலுங்களுக்கு வந்து ஒரு முறை தான் இருக்கும்.
அது
அப்படியே கண்டினியூவாக வச்சுட்டோம்னா நிறைய வேஸ்ட் பண்ணுவாங்க இவங்க. ஒரு வாய் சாப்பிட்டாலும் ஒரு வாய் கீழே கொட்டுருவாங்க, வேஸ்ட் பண்ணுவாங்க. அதனால் ஒரே டைமில் இருக்கும்.
இந்த குஞ்சு பொரிச்சாப்புலேருந்து இந்த மூணு மூணு வருஷம் நாலு வருஷம் சேவல் வரைக்கும் நம்ம எந்த வகையில் விற்பனை பண்ணுறோம், எப்படிலாம் விற்பனை பண்ணுறோம்னா அது மட்டும்.
எல்லாருக்கும் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஒரு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி பார்ப்பாங்க. நீங்கள் ஒரு முட்டையை கொடுத்தா நான் பார்ப்பீங்க, ஒரு பதினஞ்சு ரூபா சேல் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்பீங்க. ஆனால் நான் ஒரு முட்டையை பார்த்தா எப்படி தெரியுமா, ஒரு மாதம் இதை மெயின்டைன் பண்ணேன்னா அந்த முட்டை வந்து இரநூத்தம்பது ரூபாய் என்னை பொறுத்தவரையிலும். ஒரு மாதத்துலேருந்து அடுத்த ஒரு மாதம் பாதுகாத்தோம்னா அந்த முட்டை வந்து ஐநூறுரூபா. அதாவது குட்டியாக ஆகிடும், நல்லா தரமான குட்டியாகிடும். ஜோடி ஆயிரம் ரூபாய் விற்கிறோமா, ஒரு குட்டி வந்து ஐநூறுரூவா. அந்த அதுவே முட்டையை ஒரு ஆறு மாதம் வரையும் பாதுகாத்தோம்னா ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு கணக்கு வச்சுப்போம். ஏன்னாக்கா அது மூணு கிலோ ரேஞ்ச் ஆகிடும். இடையில போட்டாலையும் ஆயிரத்தி ஐநூறுரூபா இருக்குது, குறையில்லை, குறை இல்லை, அது இல்லை. அதுக்கு மேலே ஒரு மூணு மாதம் கண்டினியூவாக பார்த்தோம்னா ஒரு ஒம்பது மாதம் பத்து மாதம் பார்த்தோம்னா ஒரு பட்டா, நார்மல் பட்டா மூணாயிரத்துலேருந்து நாலாயிரம் ரூபாய் விற்கும். அதுக்கு மேலே ஒரு ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா கத்தியில் ஆகிடும். மினிமம் ஆறாயிரம் ஏழாயிரம் ஒரு கத்தி. ஆனால் நீங்கள் பார்த்தது ஒரு பேசிக்காக ஒரு முட்டை. அது ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு மாதம், ஒன்றரை வருஷம்னு வச்சுக்கோங்க. ஒன்றரை வருஷம் அந்த முட்டையை பாதுகாத்துனா பதினஞ்சு ரூபா விற்கிற ஒரு முட்டை வந்து ஏழாயிரம் ரூபாய் விற்கும். எத்தனை மடங்கு இருக்கும்னு நீங்கள் வச்சுக்கோங்க. எங்கிட்ட வரவங்க வந்து மேக்ஸிமம் என்னோட பார்ட்டிங்களுக்கு தான் நான் கோழி விற்குவேன். அதிகமாக வெளியில் விற்கிறதில்ல, என்னோட பார்ட்டிங்களுக்கு தான் கோழி விற்கிறேன். என்னோட பார்ட்டிங்க வந்து இந்த பக்கம் கன்னியாகுமரி வரையும் இருக்கிறாங்க. எனக்கு வந்து பேசிக்காக ஒரு ஆள்கிட்ட போவோம். அங்கேருந்து அவங்க சப்ளை பண்ணுறாங்கனாக்கா நான் ஒரு ஆளுக்கு கொடுக்குறேன்னா அங்கேருந்து அவங்க சப்ளை பண்ணால் தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணுறாங்க. அதுவே ஒரு சிலர் வந்து இங்கேருந்து வாங்கிட்டு போய் இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணுறாங்க. நம்ம கடந்து வாங்கிட்டு போயிடுவாங்க, அங்கே விற்று அது இன்னொரு கை இன்னொரு கை மாதிரி இந்தியா ஃபுல்லாக போகும். அதெல்லாம் ஒரு சிலர் ஃபாரின் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஆனால் நாம பண்ணுறதில்ல, நம்ம கிட்ட வாங்கிட்டு போகிறவங்க பண்ணுறாங்க.
அப்போ உங்கள் சேவல் இந்தியா முழுக்க பரவி இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க.
கேரண்டியா அது ஒன்றும் குறைய இல்லை, அது கண்டிப்பாக உண்டு.
ஆனால் அதிகபட்சமாக நீங்கள் விற்பனை பண்ணுற சேவல் எவ்வளோண்ணா இருக்கும் ரேட்டு?
ரேட்டு கேட்குறீங்களா?
ஆ,
நான் ரொம்ப அதிக ரேட்டுக்கு விற்கணும்னு எப்பயும் ஆசைப்பட மாட்டேன். ஏன்னா ஒரு பொருள் ரெண்டு பொருளை விற்கணும்னு ஆசைப்படுறவங்க ஒரே பொருளை விற்றுட்டு அதோட அமைதியாகிறவங்க அதிகமாக ஆசைப்பட்டு விற்றுருவாங்க. அதுக்கு மேலே வந்து வாங்குறவங்க வந்து அவ்வளோ கொடுத்து வாங்கிட்டு போயிட்டோம் நஷ்டம் ஆகிட்டோம் ஃபீல் ஆனால் வரமாட்டாங்க. நான் வந்து ஒரு நார்மல் ரேட்டு தான் எப்பவுமே விற்குவேன். பட்டான்னு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ த்ரீ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒரு சிக்ஸ் சிக்ஸ் தௌசண்ட் வரையும், அது குவாலிட்டி பொறுத்து.
பட்டான எந்த ரேஞ்சு நான் சொல்கிறேன் நம்ம
பட்டானா ஒரு வயசு பட்டா.
ஒரு வருஷம் சேவல்.
ஆமாம், அதுக்கு மேலே போக போக அதுக்கான ரேட் ஏற்றி தான் போகும். கத்திலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செவன் தௌசண்ட் டென் தௌசண்ட் அதுக்கு மேட்சும் நான் ஏற மாட்டேன். அதுக்கு மேட்சும் நான் ஆசைப்படவும் மாட்டேன். ஏன்னா ஒரு பொருளாக நான் நிற்க போகிறதில்ல, நான் லைஃப் லாங் விற்கணும்ல. அவங்க எங்கூட பார்ட்டி வந்துன்னு இருக்கணும். நான் அதிகமாக வச்சு வித்துட்டுனா திருப்பி வரமாட்டாங்க. அதனால் வந்து நான் ஒரு நார்மலாக தான் எப்பவுமே விற்பேன்.
என்னென்ன லைனேஜ் சேவல்லாம் இருக்குது?
ஃபஸ்ட்டு வந்து கதிரை, யாக்குத்து, ஜாவா, பொட்டமாரி, சீத்தா, நூரி, பீலா, கீரி, நாற்றங்கு, இன்னும் தும்மர் ஜாவா, அந்த மாதிரி நிறையா வெரைட்டி இருக்குது. கலரை வச்சு தான் வெரைட்டி. லைனேஜ்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து நான் ஸ்டார்டிங்கில் வளர்த்த லைனேஜ் இன்னும் வச்சுருக்கேன். இருபது வருஷமாக இருக்கிற லைனேஜ் இன்னும் இருக்குது. அது போக அதுக்கு முன்னே இருந்த லைனேஜ் எல்லாம் இருந்துச்சு, அது இல்லை இப்போ என்கிட்ட. என்னோட லைனேஜுங்களை மட்டும் வச்சுக்கணுன்றதுனால ஒரு இருபது வருஷம் லைனேஜ் வச்சுருக்கேன். டைரெக்டாக அந்த சேவல் இல்லைன்னா கூட அதோட புள்ள பேரை அந்த மாதிரி வச்சுருக்கிறேன். மாதத்துக்கு கம்பல்சரி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு seval சேல் பண்ணுவோம். இன்கம்னு பார்த்தீங்கன்னா இன்கம் சொல்லாமா வேணாவா இல்லை அப்படி சொல்லி தான் ஒரு ஃபிஃப்டிலேருந்து செவன்ட்டி கே நார்மலாக.
ஒரு சில சீசன் தகுந்த மாதிரி கூட சேல் ஆகும்ண்ணா, அந்த மாதிரி சீசன்ஸ் ஏதாச்சும்?
சீசனில் ஒன் லேக்கும் விற்கலாம், ஒரு ஒரு சில நேரத்தில் ஐம்பது கொல்லியும் விற்கலாம். அதனால் ஒரு நார்மலாக ஃபிஃப்டி டு செவன்ட்டி கே. ட்ராபேக்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்க பேசுகிறது தான். ஏன்னா கோழியை பிடிச்சிட்டு சுற்றிட்டு இருக்கிறான், படிச்சு போட்டு வேலைக்கு போகல, சும்மா ஊர் சுற்றிட்டு இருக்கிறான், அப்படி தான் சொல்லுவாங்க. அது ஒன்று தான் ட்ராபேக்ஸை தவிர வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு இது இதில் பற்றி தெரியாது, இன்கம்மும் நம்ம ஏர்ன் பண்ணுறோம் அப்படின்றது எதுவும் தெரியாது. போய் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தில் ஒரு கம்பெனியில் போய் வேலை செஞ்சால் பெருமையாக பேசுவாங்க, ஐயோ என் மகன் இந்த கம்பெனியில் வேலை செய்கிறான், அங்கே வேலை செய்கிறான் அப்படின்னு பெருமையாக பேசுவாங்க. ஆனால் நம்ம உட்காந்த இடத்துல அதை விட மூணு மடங்கு சம்பாரிச்சாலும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அது மக்களோட மைண்ட் செட்டை பொறுத்தது. அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த மேரேஜ் டைமில் எங்கள் ஃபீல்டில் இருக்கிறவங்க மோஸ்ட்லி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும். என்ன தொழில் செய்கிறான் அப்படின்ற போது இது ஒரு ப்ராப்ளமாக வந்து நிற்குவாங்க. மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. ஆனால் பேசிக்காக எங்கள் ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, எந்த கெட்ட பழக்கம் இல்லை இருப்பாங்க. கெட்ட பழக்கம் இல்லைன்னா அவங்க வந்து அவங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நேரம் இருக்கும். அதாவது இந்த கோழிங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அவங்க வந்து எதுவும் அதிகமாக ஊர் சுற்றி போய் மற்றவங்ககிட்ட எதுவும் கெட்ட பேர் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. வேறு எந்த கெட்ட பழக்கத்துக்கு போக மாட்டாங்க. இதுவே ஒரு போதை மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து நாங்கள் எந்த கெட்ட பழக்கத்தையும் வர மாட்டோம். எங்கள் ஃபீல்டில் இருக்கிறவங்க நானும் இல்லை, மோஸ்ட்லி ஒரு எயிட்டி பர்சன்ட் எந்த கெட்ட பழக்கம் இல்லாமல் தான் இருப்பாங்க.